Hello friends, welcome to Harshi Creative Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சில கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் இந்த மழை காலத்தில் வரக்கூடிய கொசுக்களை விரட்டுறதை எப்படின்றத பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு இப்போ என்னன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்கிற டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு டிப்பு, நம்ம வீட்டு குக்கரில் இந்த மாதிரி கேஸ்கட் போட்டு யூஸ் பண்ணுவோம். அந்த கேஸ்கட்டு ஒரு சில சமயத்தில் லூஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதை நம்மளால் யூஸ் பண்ண முடியாது, கீழே தண்ணியெலாம் ஒழுகும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி அந்த கேஸ்கெட்டை கொஞ்சம் நீக்கி கொடுத்து அதுக்கப்புறமா அந்த குக்கர் மூடியில் போட்டு யூஸ் பண்ணும்போது அதுலேருந்து எந்த லீக்கேஜும் ஆகாது. அதுக்கப்புறமா நம்ம போய் புதுசாக ஒரு கேஸ்கெட் வாங்கி போட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ப்ரெஷர் வெளிவர இடத்துல ஏதாவது அடைச்சிட்ருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு விசில் போடணும். இல்லைன்னா அது வழிக்காக நமக்கு ப்ரெஷர் வெளியில் வரும்போது குக்கர் வெடிக்கக்கூடிய சான்சஸ் இருக்குது. அதுக்கு நம்ம டூத்பிக்கோ இல்லை ஒரு பின்னோ இருந்தால் அதில் விட்டு எடுத்தோம்னா அதில் இருக்கிற டஸ்ட்டு வெளியில் வந்துடும். அது மாதிரியே நம்ம குக்கரில் சாதம் வடிக்கும்போது எந்த சாதமாக இருந்தாலும் குழஞ்சிடாமல் இருக்கிறதுக்கு அதில் ஒரு டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் அதில் விட்டுக்கிட்டிங்கன்னா சாதம் வந்து குழஞ்சி வராது. அரிசி புது அரிசியோ இல்லை பழைய அரிசியோ எதுவாக இருந்தாலும் அதை நம்ம நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா மூடிட்டு சிருந்தியில் ஒரு 10 நிமிஷம் கொதித்து வந்தாலே சாதம் நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், சாதம் எந்த அளவுக்கு மலர்ந்துட்டு இருக்குது அப்படின்ட்டு நீங்களே பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த டிப்பு. எந்த மாதிரி அரிசியாக இருந்தாலும் சாதம் குழஞ்சி போகாது. அதே மாதிரி நம்ம சாதம் வச்சு அதில் எத்தனை விசில் விடணும் அப்படின்னு தெரியாதவங்க எல்லாருக்கும் இந்த டிப்ஸு யூஸ் ஆகும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாதம் அதுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விட்ட பிறகு ஒரு 10 நிமிஷம் சிருந்தியிலேயே வேக விட்டோம்னா சாதம் நல்லா வெந்து வந்துடும். விசில் வர குக்கராக இருந்தாலும் சரி, விசில் வராத குக்கராக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் இந்த மாதிரி டிப்பை பயன்படுத்தி நீங்கள் செஞ்சிங்கன்னா சாதம் சீக்கிரமாகவே நல்லா வெந்து வந்துடும். அதே மாதிரி நம்ம உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக அரிஞ்சு போட்டு வேக வைக்கும்போது உருளைக்கிழங்கு ஒரே விசிலில் நல்லா வெந்து வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு அதில் இருக்கிற தோலை உரிக்கிறதுக்கும் நல்லா வசதியாகவே இருக்கும். சில உருளைக்கிழங்குகள் வேகாமல் இருக்கும், அதை முழுசாக போட்டால் வேகாது. இந்த மாதிரி நம்ம பூரிக்கிழங்கு மசாலா செய்கிறதுக்கு இதை மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போடும்போது கிழங்கு சீக்கிரமாக வெந்துடும். இந்த உருளைக்கிழங்கை வேக வைக்கக்கூடிய இந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றுறதுனால இந்த உருளைக்கிழங்கால் வரக்கூடிய gas ட்ரபிள் ப்ராப்ளமும் நீங்கிடும் நம்மளுக்கு.
வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்க்கலாம். இப்போ நாவல் பழம் சீசன் வந்துடுச்சு. அதனால நிறைய இடத்துல நாவல் பழம் விற்க ஆரம்பிச்சிச்சு. இதில் இருக்கிற இந்த கொட்டைகளை நம்ம பொடி பண்ணி சாப்பிட்டோம்னா சுகர் பேஷண்ட்டுங்களுக்கு இந்த நாவல் பழ கொட்டையோட பொடி வந்து நல்ல ஒரு மருந்தாக இருக்கும். அதே போல் இந்த நாவல் பழத்தை வாங்கிட்டு வந்த பிறகு நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நாவல் பழத்தால் நம்மளுக்கு சளி பிடிக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற கொசுக்களை ஒழிக்கிறதுக்கு இந்த ஒரு பொடியே போதும் ஃப்ரெண்ட்ஸ். கொசுக்களை ஒழிக்கிறதுக்கு நம்ம கொசு பேட்டு, கொசு வலை இதெல்லாம் நம்ம பயன்படுத்தியிருப்போம். அதிலெல்லாம் அடங்காத கொசு இந்த மாதிரி நம்ம இயற்கை பொருட்களை வச்சு நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சியே கொசுக்களை விரட்டிடலாம். அதுக்கு நான் சேர்த்துக்கிட்ட பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்டை, ஒரு 10 லவங்கம், அப்புறமா பிரியாணி இலை, இது கூடவே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேப்பிலையை நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன், அதுவும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அது கூடவே நம்ம வீட்டில் சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வெங்காயத்தோல், பூண்டு தோல்லாம் உரித்து கீழே தான் போடுவோம். அந்த மாதிரி இருக்கிற தோல்களை இது கூடவே சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பொடியை நம்ம ஒரு கொட்டாங்குச்சியில் போட்டு எடுத்துப்போம். நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு கூட நீங்கள் எடுத்து வச்சிடலாம். எப்போல்லாம் கொசு அதிகமாக இருக்கோ அந்த மாதிரி நேரத்தில் இந்த பொடியை இந்த மாதிரி சிரட்டையில் போட்டு அது மேலே ஒரு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றி எந்தெந்த இடத்துல கொசுக்கள் அதிகமாக வருமோ அந்த இடத்துல நீங்கள் தூபமாகவோ இல்லை விளக்குவோ போடலாம். இப்போ நான் இதை தூபம் மாதிரி தான் போட்டிருக்கேன். இது நல்லா காஞ்சி இருந்தாலும் அதில் எரியறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டுட்டு இதில் திரி போட்டும் நீங்கள் ஏற்றலாம், இல்லை இப்படியே கூட நீங்கள் இது கூட கொஞ்சம் தேங்காய் நார் வச்சு கூட நீங்கள் ஏற்றலாம். இது கூட நம்ம தேங்காய் நார் வச்சு ஏற்றுறதுனால அந்த சருகோடு அந்த தேங்காய் நாரும் சேர்ந்து எரியும் போது நல்லா புகை வரும். நமக்கு எந்த இடத்துல கொசுக்கள் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இது நான் வச்சுருக்கிறது சிங்கு கீழே தான். சிங்கு கீழே இருட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதிரி தெரியுது. இருட்டு அதிகமாக இருக்கிற இடத்துல தான் கொசுக்கள் ஜாஸ்தி இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த தேங்காய் சிரட்டையிலேயே இந்த மாதிரி தேங்காய் நார் இருந்துச்சுன்னா அதையும் நல்லா சுருட்டி வச்சுக்கோங்க. அதில் இந்த பொடியை கொஞ்சமாக தூவி விட்டுட்டு போட்டுட்டு அது மேலே கொஞ்சம் தேங்காய் நார் வச்சு அதில் ஒரு கற்பூரம் மாதிரி வச்சு ஏற்றி விட்டுட்டு அது குளிர்ந்த பிறகு பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் நார் தீப்பிடிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக புகையாக வரும். அந்த புகையும் உங்களுக்கு ஒரு தூபம் போட்ட மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி நல்லா சுருட்டி வச்சுக்கோங்க.
இல்லை இதில் வந்து ஒரு சாம்பிராணி வத்தி கூட நீங்கள் ஏற்றி வச்சுட்டு அது கூட இந்த வேப்பிலை சருகை நீங்கள் போடும்போது உங்களுக்கு அதில் தூபம் மாதிரி நல்லா புகை வரும். அந்த புகையில் உங்களுக்கு கொசுக்கள் எதுவுமே இருக்காது. நான் சொன்ன இந்த முறைகளில் எந்த முறை உங்களுக்கு வசதியாக இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். ஏன்னா சில பேர் வந்து இந்த மாதிரி புகை போடுறதுனால சிலருக்கு ஆஸ்மா பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, சளி பிடிச்சிருக்கவங்களுக்கெல்லாம் வந்து அந்த புகை ஒத்துக்காதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் இதில் நம்ம சேர்த்துருக்கிற பொருட்கள் பார்த்திங்கன்னா வெறும் வேப்பிலை சருகும், வெங்காயத்தோல், பூண்டு இது மட்டும்தான். இதனால் நம்மளுக்கு எந்த ஒரு கெடுதலும் ஏற்படாது. இது கூட நீங்கள் வேணால் அருகம்புல் சருகு எதனா இருந்தால் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஈஸியாக உங்களுக்கு அது
தூபம் போட வசதியாகவே இருக்கும். நம்ம வீட்டில் வேண்டான்னு சொல்லி தூக்கி போடக்கூடிய இந்த பொருட்களை வச்சு கொசுக்களை ஒழிக்கலாம்.
அதில் கொஞ்சமாக அந்த வேப்ப சருகை வச்சு அதில் இந்த தேங்காய் நாரை மேலே வச்சு அது மேலே கொஞ்சோண்டு நம்ம கலந்த அந்த பொடியையும் அரைச்ச அந்த பொடியையும் மேலே கொஞ்சம் தூவி விட்டுட்டு அதுக்கப்புறமா அதை ஏற்றி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப சுலபமாக அது எரிய ஆரம்பிச்சிடும். இதில் இருக்க தேங்காய் நார், வேப்பிலை எல்லாமே மருத்துவ குணமானது தான். இதில் ஒரு கற்பூரம் வச்சு நீங்கள் ஏற்றுனீங்கன்னா அது சீக்கிரமாகவே தீப்பற்றிக்கும். அதுக்கப்புறமா அது சீக்கிரமாக அணைச்சிட்டு அணைஞ்சிடுச்சுன்னா உங்களுக்கு அதுலேருந்து புகை வந்துகிட்டே இருக்கும். கொசுக்கள் தொல்லை இருக்கவே இருக்காது. ஒரு 6 மணி போல் இதை செஞ்சிங்கன்னா நைட்டு தூங்கும்போது வரைக்கும் உங்களுக்கு இதுலேருந்து புகை லைட்டாக வந்துகிட்டே இருக்கும். அந்த வாசனைக்கு கொசுக்கள் உள்ளே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இயற்கையான முறையில் நம்ம கொசுக்களை விரட்டுறதுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கொசுவத்தி, கொசு பேட்டு இப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்து வாங்கி அதை கறியாக்காமல் இந்த மாதிரி இயற்கையான முறையில் கொசுக்களை ஒழிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும் அப்படின்னா ஒரு லைக் போட மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.